வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு மனுஷங்கிட்ட எல்லாமே இருக்குது. ஒரு மனுஷங்கிட்ட அவனுக்கு உண்டான எல்லாமே இருக்குது பாருங்க. அவனுக்கு உண்டான திறமைகள், அவன் எந்த அளவுக்கு கற்றுக்கொண்டிருக்கிறான் அந்த அளவுக்கு ஏற்ற அறிவுகள், வளர்ச்சிகள், டேலந்துகள், திறமைகள், பலன்கள், ஆரோக்கியங்கள் எல்லாமே ஒரு மனுஷங்கிட்ட இருக்குது. போதுமான பணங்கள் இருக்குது. அவன் அந்த மனுஷனுடைய ரேஞ்சுக்கு உண்டான எல்லாமே இருக்குது. ஆனா நம்ம எல்லாமே இருக்குதுங்க. அவன் உயர்வதற்கு பேசிக்கான ஒரு காரியம்னா பொறுமை தான் கிடையாது. எல்லாமே ஒரு மனுஷங்கிட்ட இருக்குது. ஆனா பொறுமை மட்டும் இல்லாதனால என்ன ஆகுது என்றால் ப்ராப்ளம் உண்டாகுது. நான் சொல்கிறேன், ஒரு மனுஷங்கிட்ட எல்லாமே இருக்கிறது எவ்வளவு பெரிய நல்ல காரியம் தெரியுமா? ஆனா அதை விட முக்கியமானது இந்த பொறுமை தான். இந்த பொறுமை மட்டும் ஒரு மனுஷன் வாழ்க்கையில பேசிக்காக வைத்துக்கொண்டு, அடித்தளமா வைத்துக்கொண்டு அதுல இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா எந்த இடத்துலையுமே நீங்கள் தோற்று போக மாட்டீங்க, எந்த இடத்துலையும் சோர்ந்து போக மாட்டீங்க, எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட மாட்டீங்க. எல்லா இடத்திலுமே நீங்கள் வெற்றி பெற முடியும். சில நேரங்களில் இந்த பொறுமை என்பது என்ன என்றால் நீங்கள் உங்களை சகித்து கொள்ள செய்யும், உங்களை எல்லாத்தையும் தாழ்ந்து போக பண்ணும். பொறுமை என்பது உங்களை கண்ட்ரோல் பண்ண செய்யும். பொறுமை என்பது உங்களுடைய பேச்சையும் உங்களுடைய எமோஷனையும் அமைதிப்படுத்தும். ஆனா பொறுமை ஒரு நாளும் அவமானப்படுத்தாது. பொறுமை ஒரு நாளும் உங்களை அசிங்கப்படுத்தாது. பொறுமையா இருக்கிற நேரங்கள் அப்படி இருப்பது போல் தான் தெரியும், அவமானப்பட்டது போல் தான் தெரியும், அசிங்கப்பட்டது போல் தான் தெரியும், தாழ்ந்திருக்கிற மாதிரி தான் தெரியும், உயர்ந்திருக்கிற மாதிரி தெரியாது. ஆனா பொறுமையுடைய பாதிப்பு என்ன என்றால் அது உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக உங்களை விலக பண்ணும். நீங்க செய்கிற வேலைகள், தொழில்கள், வியாபாரங்கள், ஊழியங்கள், கான்ட்ராக்டுகள், என்னென்ன எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் படிக்கிறவங்க, என்னென்ன அரசாங்கத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கணும், எந்தெந்த நிறுவனத்தில் இருக்கிறீங்களோ எல்லா நிறுவனத்திலுமே இந்த பொறுமை மாத்திரம் உங்களுக்கு இருக்கும் என்றால் உங்களை வேற லெவலில் கொண்டு வரும். அந்த வேற லெவலில் கொண்டு வரும் என்ன நடக்கும்? ஒட்டுமொத்த இந்த உலக நாடுகளுக்கு நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.